Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகள், அதாவது தனுர் மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய மார்கழி மிகவும் புண்ணியமானதொரு மாதம். தமிழ் மாதங்களிலேயே சிறப்பானதொரு மாதம். கண்ணபிரான் கூறியிருக்கிறார், மாதங்களில் நான் மார்கழியாக அருளுகிறேன் அப்படின்னு. அப்படி மிகவும் சிறப்பு வாய்ந்ததொரு மாதம் மார்கழி, பக்தி மாதம் என்று சொல்வார்கள். அப்படி மார்கழி மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி போன வருடமே நம்முடைய யூடியூப் சேனலில் ரொம்ப டீட்டெயில்டாக மார்கழி மாதத்தை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அதாவது மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். இந்த ஒரு நாளின் வைகறை பொழுதாக பிரம்ம முகூர்த்தத்திலே உருவாவதனாலே இந்த மார்கழி மிகவும் விசேஷமான மாதம். இந்த கால்குலேஷன் எல்லாமே நம்ம போன வருஷ வீடியோவில் டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். அந்த வீடியோவினுடைய லிங்க்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறோம். அதை ஓப்பன் பண்ணி எல்லோரும் அது பாருங்கள் கண்டிப்பாக. அதாவது மார்கழி அப்படின்னு சொன்னாலே எல்லார் மனசுக்கும் ஞாபகம் வருது ஆண்டாள், திருப்பாவை, திருவெம்பாவை. விடியற் காலையில் எழுந்து வாசலிலே வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்குகள் ஏற்றி வழிபடுவது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மார்கழி என்று சொன்னாலே இந்த விஷயங்கள் நம்ம எல்லோருடைய மனதிலுமே வரும். அப்படி பெண்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த ஆண்டாள் பெருமாள் மீது கொண்ட அந்த அதீத பக்தியாலே அவரையே தன் கணவனாக அடைய விரும்பினாள். அப்படி கண்ணனை மணக்க வேண்டி மார்கழி மாதத்திலே அந்த ஆண்டாள் என்ன செய்தாராம் என்றால் பாவை நோன்பு இருந்தாராம். அப்படி பாவை நோன்பு இருந்த அந்த ஆண்டாளுக்கு அருள் புரிந்த பெருமாள் பங்குனி உத்திரத்தன்று ஆண்டாளை மணந்து கொண்டார். ஆகவே பெண்கள் பாவை நோன்பு இருந்தால் விரும்பிய கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கை. ஆகவே திருமணமாக வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் இந்த பாவை விரதம் இருந்தால் நிச்சயமாக உறுதியாக நல்ல கணவன் கிடைப்பார் என்பது திண்ணம். இப்படி பாவை நோன்பு இருந்து அதனாலே பலன்கள் அடைந்தவர்கள் ஏராளம். அதனாலே மணமாக வேண்டி இறைவனை பிரார்த்தித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் இந்த பாவை நோன்பு இருக்கலாம். அத்தோடு இந்த பாவை நோன்பு இருப்பதனாலே கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் அதிகமாகும் என்பதும் ஒரு கருத்து இருக்கிறது. அதுவும் உண்மையே. அதனால் எல்லோருமே பாவை நோன்பு இருந்து அப்படி அந்த இறைவனை பிரார்த்தித்து கொண்டால் நிச்சயமாக நல்லதொரு மனவாழ்வு அமையும் என்பது உண்மை. சரி, மார்கழி நோன்பு எப்படியெல்லாம் நோற்பார்கள்? மார்கழி நோன்பு நோற்கக்கூடிய, அதாவது பாவை நோன்பு நோற்கும் முறைகள் என்ன அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிள் தான்.
மார்கழி நோன்பு முழுக்க முழுக்க அதாவது கன்னிப்பெண்கள் வந்து இருக்கக்கூடியது அப்படின்னு தான் ரொம்ப சொல்லணும். அது அவங்களுக்கு தான் ரொம்ப மேஜர் இம்பார்ட்டன்ஸ். ஸோ மார்கழி நோன்பு முழுக்க முழுக்க கன்னிப்பெண்களுக்கு உரிய நோன்பு தான். இவர்கள் எல்லோரும் விடியலுக்கு முன்பு எழுந்து ஆற்றில் மார்கழி நீராடி கரையில் பாவைக்களம் ஒன்றை அமைத்து அதில் ஒரு பாவையை வடிவமைப்பார்கள். அந்த பாவையை பூக்களாலே அலங்கரித்து கன்னியர்கள் கௌரி தேவியாகவும் பார்வதி தேவியாகவும் போற்றி வழிபாடு செய்வார்கள். பாவை பாடல்களான திருப்பாவை, திருவெம்பாவை போன்ற பாடல்களை பாடி வேண்டி வணங்குகின்றார்கள். இப்போ நம்ம எல்லாருமே பக்கத்தில் ஆறு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இன்றைய காலகட்டத்தில் நம்ம அது பார்க்கறது கஷ்டம்தான். அதனாலே அப்படி குளம் கரைகளுக்கெல்லாம் போய் வழிபட முடியாதவர்கள் மார்கழி நோன்பிருப்பதற்கு நம்மளுடைய கிரகத்திலேயே அதிகாலை எழுந்து நீராடி விட்டு அதற்கு பிறகு நாமும் வீட்டில் வந்து அந்த அம்பாளை, ஆண்டாளை, அதாவது அந்த தேவியை, கௌரியை, பார்வதியை நம்ம மனசார தியானித்து கொண்டு இந்த பாவை பாடல்களான திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை எல்லாம் பாடி நம்ம மனதினுள்ளே நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனையை நம்ம பரிபூரணமாக வேண்டிக் கொண்டு, அதாவது நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு பிரார்த்தனையும் பலிதமாகும். அதனால எந்த ஒரு பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனைக்கு நம்பிக்கை என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்பிக்கை தான். அதனால மிகுந்த நம்பிக்கையோடு நம்மால் இயன்றவரை அதிகாலையில் எழுந்து குளித்து நீராடி அப்படி நம்மளுடைய பூஜை அறையிலே இறைவனை தியானித்து கொண்டு இந்த பாவை பாடல்களை அவரவர்கள் விருப்பப்படி திருப்பாவை, திருவெம்பாவை முதலிய பாடல்கள் எல்லாத்தையும் நம்ம எல்லாரும் பாடி இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து 30 நாளும் இது மாதிரி செய்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு நல்லதொரு மனவாழ்வு அமையும் என்பது திண்ணம். அதனாலே பாவை நோன்பு இருக்க விரும்பும் கன்னியர்கள் அனைவருமே அப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு பூக்களாலே அலங்கரித்து அப்படி பாவை பாடல்கள் எல்லாம் பாடி நெய்வேத்தியம் செய்து 30 நாளும் வேண்டி வர நிச்சயமாக நல்லதொரு மனவாழ்வு அமையும் என்பதும் உறுதி. திருமணமான பெண்களும் செய்யலாம். திருமணமான பெண்கள் இவ்வாறு செய்து வர கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், நம்மளுடைய வீட்டிலே வளங்கள் அதிகமாகும். பாவை நோன்பு இருந்து அனைவருக்கும் நன்மைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். அதாவது திருப்பாவை திருவெம்பாவையிலேயே கன்னியர்கள் அந்த பாடல்களை எப்படி வரும் அப்படின்னால் அந்த 30 பாசுரங்களும் திருப்பாவை ஆகட்டும் திருவெம்பாவை ஆகட்டும் அது பாவை நோன்பு இருக்கும் விரதத்தை பற்றி தான் அதிலே நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கும். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி என்று பாடியிருப்பார் ஆண்டாள். நெய் எடுத்துக்கொள்ள மாட்டோம், பால் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அப்படி அந்த மாதத்திலே நெய் பால் எல்லாம் உண்ணாமல் இருப்பது இன்னும் விசேஷம். அது மாதிரியெல்லாம் செய்யலாம். அப்படி செய்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அப்படி எல்லோரும், அதாவது அந்த 30 பாடல்களுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, திருப்பாவையிலே 30 பாடல்கள், திருவெம்பாவையிலே 20 பாடல்கள். என்ன சொல்லியிருக்கும் அப்படின்னா, அந்த கன்னிப்பெண்கள் எல்லோரும் நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்று, அதாவது திருவெம்பாவையிலே ஒரு பாடல் வரும். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொற்புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள், என் கொங்கை நின் அன்பர் அல்லார் தோள் சேரற்க, என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க அப்படின்னு பாடியிருப்பார் மாணிக்கவாசக சுவாமி. அப்படி அந்த கன்னி பெண்கள் எல்லோரும் அப்படி வேண்டிக் கொண்டார்களாம் இறைவனிடம். இனி பிறவிகள் இருந்தால் அந்த ஏழு ஏழு பிறவியிலும் இறைவனுக்கே அடிமை தொண்டு செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டார்கள். இப்படி தமக்கு வேண்டியவற்றையெல்லாம் சிறப்பாக வேண்டிய அந்த கன்னியர்கள் முடிவிலே அனைவருக்கும் பொதுவாக ஊர் செழிக்க நாடு செழிக்க தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னு பாடினார்கள். அப்படி அந்த பாவை நோன்பு இருந்த கன்னியர்கள் இவ்வாறெல்லாம் விரதம் இருந்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டு அவர்கள் விரும்பியபடி வாழ்க்கையை அடைந்தார்கள் என்பதுதான் இந்த விரதத்தினுடைய தத்துவம், தாத்பரியம். இதேபோல் திருமணமான பெண்கள் ஏற்கனவே சொன்னபடி கொண்ட கணவன் என்றும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்றும் வேண்டி இந்த பூஜையை செய்வார்கள். ஆகவே நாம் அனைவரும் இந்த பாவை நோன்பிருந்து மார்கழி 30 நாளும் திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் பாடி ஆண்டாளினுடைய நாச்சியார் திருமொழி இருக்கிறது மாதிரி வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து என்று அதெல்லாம் பின்னே இந்த மாதத்திலே நாங்கள் அது எல்லாமே பாடி அனுப்ப போகிறோம். எல்லோரும் கேளுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையுமே டெய்லி அந்தந்த நாளைக்கு 30 நாளும் அந்தந்த நாளைக்குள்ள திருப்பாவை பாடி நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். போன வருஷமே நம்ம நிறைய போஸ்ட் பண்ணி இருக்கிறோம். அதனால எல்லோரும் இந்த பாவை நோன்பு இருந்து அனைவரும் அவர்களுடைய கிரகத்திலே இருந்து இறைவனை வேண்டி பிரார்த்தித்து கொண்டு அவரவர்கள் வாழ்விலே வளமடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம்.